எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை பிடிக்காதவங்க தமிழகத்துல நிறைய பேர் இருக்காங்க. தமிழகத்துல மட்டும் இல்ல, நிறைய இடங்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒட்டுக்கா சேர்ந்து தினம் தினம் திமுகவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல மட்டும் கிடையாது, இந்திய அளவுல அந்த ஹேஷ்டேகுகள் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. திமுக மானமும் பறந்துட்டு இருக்கு. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணாங்களோ, ஆளுங்கட்சிக்கு எதிராக அவங்க என்னென்னலாம் பண்ணாங்களோ, இப்போ அது எல்லாமே திமுக நடக்குது. இதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க போல இருக்கு. இந்த ட்விட்டர்ல திமுக எதிராக ட்ரெண்ட் ஆகக்கூடிய இந்த ஹேஷ்டேகுகளுக்கு எதிராக பதிலடி தரும் வகையில திமுக IT wing அவங்களும் ஒரு 2-3 ஹேஷ்டேகுகள் பாஜகவுக்கு எதிராக ட்ரெண்ட் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. பட் அதுல சொதப்பிட்டாங்க. ஆக்சுவலி இந்த திமுக IT wing இருக்கு பாத்தீங்களா, திமுக IT wing மற்றும் திமுகக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள்லாம் இவங்க எல்லாருமே பாஜகவுக்கு எதிராக இந்த ஹேஷ்டேகை நாம ட்ரெண்ட் பண்ணணும்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணல. இவங்க முழுக்க முழுக்க இவங்களோட இன்டென்ஷன் எப்படியா இருந்ததுன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக பர்சனல் அட்டாக்ஸ், இந்த தனி மனித தாக்குதல் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரியான ஹேஷ்டேகுகளை தான் ட்ரெண்ட் பண்ண பார்த்தாங்க. பட் அது பெரிய அளவுல ஈடுபடல, பெருசா அது ரீச் ஆகல. ஏன்னா அதுல நியாயமான காரணங்களோ, வேலிட் பாயிண்ட்ஸோ, இல்லைன்னா லாஜிக்கான விஷயங்களோ எதுவுமே கிடையாது. அதனாலதான் சொதப்பிக்கிச்சு. திமுக ட்ரெண்ட் பண்ணணும்னு நினைச்ச அந்த ஹேஷ்டேகுகளுக்கு திமுக நிர்வாகிகளே பெருசா ஒத்துழைக்கல போல. ஏன்னா பெரிய அளவுல அது ரீச்சே ஆகல. முக்கியமா அவங்க அந்த ஹேஷ்டேக்ல சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது முழுக்க முழுக்க பொய், எதுவுமே உண்மையான விஷயங்கள் இல்லவே இல்லை. அண்ணாமலை அவர்களை பர்சனலா அட்டாக் பண்ணணும், பர்சனல் கேரக்டர் வச்சு நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை அவர்களை, அவர் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை, அண்ணாமலை அவருடைய மனைவியை சொல்லி ரொம்ப கேவலமா கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் சொல்லி அந்த ஹேஷ்டேக்களை ட்ரெண்ட் பண்ண பார்த்தாங்க. அது பெருசா ரீச் ஆகல, அது பெரிய அளவுல ஈடுபடவும் இல்லை. இந்த ஒரு விஷயத்துக்காக அண்ணாமலை அவர்களை பர்சனல் அட்டாக் பண்ணாங்க பாத்தீங்களா, அதுக்கு பதிலடி தரும் வகையில இந்த சங்கிகள் என்ன பண்ணாங்க, மறுநாளே போடா டேஷ் பொன்முடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அதை பத்தி லாஸ்டா ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன். இன்னைக்கு மறுபடியும் ஒரு ஹேஷ்டேக் ட்விட்டர்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, 30,000 கோடி எங்கடா அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் அது. இந்த 30,000 கோடி எங்கடான்ற ஹேஷ்டேகை எதுக்கு இவங்க ட்ரெண்ட் பண்றாங்கன்னா, இப்ப சமீப காலமா சொல்ல முடியாது, இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸா பாத்தீங்கன்னா நம்மளுடைய அமைச்சர் udhayanidhistalin அவர்கள் இந்த நிவாரண நிதி கேட்கற சொல்லிட்டு அவர் ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தார் இல்லையா, இந்த வே ஆஃப் அப்ரோச், அதுதான் மேட்ரு. நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம், மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை தானே கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அமைச்சர் udhayanidhistalin அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ வரைக்கும் அது மாதிரிதான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவான விளக்கம் கொடுத்தப்புறமாவும் கூட திருந்தாம அந்த வார்த்தையை மாற்றாம இப்போ வரைக்கும் நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம், நாங்க எங்க மக்கள் கொடுத்த வரிப்பணத்தை தானே கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரிதான் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசிட்டு வராரு. அதுக்காக தான் இந்த சகிகள் என்ன பண்ணிருக்காங்க, ஓஹோ அப்பா வீட்டு காசா இதோ வரேன்டி அப்படின்னு சொல்லிட்டு 30,000 கோடி எங்கடா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 30,000 கோடி அப்படின்ற மேட்ரு எதுக்காக இவங்க சொல்றாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR அவர்களுடைய ஆடியோ ஒண்ணு லீக் ஆச்சுன்னு சொல்லி பயங்கரமா வைரலா போயிட்டு இருந்தது பாருங்க. அதுல கூட அவரு உதயநிதி மற்றும் சபரீசன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து 30,000 கோடி சம்பாதிச்சிருக்காங்க அப்படி மாதிரி பேசியிருந்தாருன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் கூட வந்தது பாத்தீங்களா. இதை நாங்க பெருசா எடுத்துக்கவே இல்லை. இது முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்டது, ஏஐ டெக்னாலஜியை கொண்டு இந்த மாதிரியான விஷயத்தை இவங்க பரப்பிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நம்பாதீங்க, இது ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே திரு PTR அவருடைய பதவி இருக்கு இல்லையா, அவருக்கு இருந்த அந்த பொறுப்பை புடுங்கிட்டாங்க, அவருக்கு வேற ஒரு பொறுப்பை கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்தை தான் கையில எடுத்து 30,000 கோடி எங்கடா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுங்களா? அண்ணாமலை அவர்கள் தான். நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. நாம கூட அந்த விஷயத்தை பார்த்திருப்போம். அதுல 30,000 கோடி விவகாரத்தை மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் தூசி தட்டி எடுத்திருப்பாரு. அதை நோட் பண்ண இந்த சங்கிகள் இன்னைக்கு திமுக எதிராக 30,000 கோடி எங்கடா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஹேஷ்டேக்ல நிறைய பேர் ஏகப்பட்ட ட்வீட்ஸ் போட்டிருந்தாங்க. அதுல எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு ட்வீட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அதை உங்களுக்கு காட்டிட்டு நான் அடுத்த செய்திக்கு போயிடுறேன். தமிழக பாஜகவை சேர்ந்த திரு செல்வகுமார் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இங்க சைட்ல போறதை செய்து பாருங்க. கடந்த 5 வருடங்களில் தேசிய பேரிடர் நிவாரண நிதி NDRF தொகுப்பில் இருந்து தமிழகத்திற்கு ரூபாய் 1743.58 கோடி அளித்துள்ள மத்திய அரசு உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு பைசா கூட வழங்கவில்லை என்பதே உண்மை. மீட்பு பணிகளுக்கு கூட மத்திய அரசை நம்பி இருக்கும் அளவிற்கு தமிழகத்தின் நிதி நிலைமை திவாலானதற்கு காரணம் திமுகவின் ஊழல்கள் தான். மீட்பு பணிகளுக்கு கூட மத்திய அரசை நம்பி இருக்கும் அளவிற்கு தமிழகத்தின் நிதி நிலைமை திவாலானதற்கு காரணம் திமுகவின் ஊழல்கள் தான். 30,000 கோடி எங்கடா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு இமேஜையும் போட்டிருக்காரு. கடந்த 5 ஆண்டுகளில் தேசிய பேரிடர் நிவாரண நிதி ரூபாய் கோடிகள், இவ்வளவு கோடிகள் தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி கொடுத்திருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு அவங்க இந்த நிவாரண நிதின்னு சொல்லிட்டு எதுவும் கொடுக்கவே இல்லை, ஜீரோ தான், நில்லுல தான் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படிலாம் செய்தி பரப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க, மத்திய அரசு கேட்கிற பணத்தையே கொடுக்க மாட்டேன்றாங்க, எப்படி கொடுப்பாங்க, 20,000 கோடி கொடு, 30,000 கோடி கொடு, 40,000 கோடி கொடுன்னா எப்படி அவ்வளோலாம் கொடுப்பாங்க, என்ன சேதாரங்களா இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு அதை ரிசர்ச் பண்ணி இதுக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியுதுன்னு அவங்க டிசைட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஆனா இவங்க எடுத்த எடுப்புல, அதாவது புயல் வரப்போகுது வந்துடுச்சு, உடனே பாத்தீங்கன்னா நிவாரண நிதி சொல்லிட்டு இத்தனை ஆயிரம் கோடி கொடுங்க, 1000 கோடி தான். நீங்க செய்திகள்லாம் எடுத்து பாருங்க, 20,000 கோடி, 30,000 கோடி, 40,000 கோடி சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான கோடிகள் தான் இவங்க கேட்டிருக்காங்களே தவிர உண்மையாலேயே எவ்வளோ தேவை அப்படிங்கிறத இவங்க கேட்கவே இல்லை. ஆக்சுவலி NDRF வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு வருஷா வருஷம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆனா இவங்க இந்த விஷயத்த மறைக்கிறாங்க, சொல்ல மாட்டேன்றாங்க. நாங்க இவ்வளவு கேட்டோம் அவங்க இவ்வளவுதான் கொடுத்தாங்க, நாங்க அவ்வளவு கேட்டா இவங்க இவ்வளவுதான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர எவ்வளவு கொடுத்தாங்க எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கிறத முழுசா மறைச்சிடுறாங்க. பாஜக மீது வெறுப்பு வர வைக்கணும், பாஜகவை எல்லாருமே திட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸா பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த ஏழு உள்ள ஊபிஸ்கள்லாம். திமுக சோசியல் மீடியால இப்படி அசிங்கப்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமே இந்த டிராவிடியன் இன்செக்ட் மாதிரி இருக்கக்கூடிய முந்திரி கொட்டைகள் தான். இந்த முந்திரி கட்ட ஊபிஸ்கள் தான் நான் வரேன், நான் பதில் சொல்றேன், நான் பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதை மாதிரி கோமாளித்தனமான விஷயங்கள்லாம் பண்ணி மேலும் மேலும் அசிங்கப்படுறாங்க. அவங்க மட்டும் அசிங்கப்படல, அவங்க ஆதரிக்கக்கூடிய திமுக கட்சியுமே சேர்த்து அசிங்கப்படுத்துறாங்க. இந்த சங்கிகள் சும்மா இருந்தா கூட இத மாதிரி இருக்கக்கூடிய இந்த முந்திரி கொட்டை ஊபிஸ்கள்லாம் இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி இந்த சங்கிகளை ட்ரிகர் பண்ணி திமுக போட்டு பொலந்தெடுக்கிறதுக்கு இவங்களே வழிவகை செஞ்சு கொடுத்துறாங்க. இப்ப நாம அடுத்த விவகாரத்துக்குள்ள போயிடலாம். தமிழகத்தினுடைய அமைச்சர் திரு udhayanidhistalin அவர்கள் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழால கலந்துகிட்டு இருந்தாரு. எப்பொழுதும் போல அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவருக்கு எதிராக பிரச்சனைகளா போய் முடிஞ்சிருக்கு. பாஜக சேர்ந்த ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்ன மாதிரி உதயநிதி அவர்களுக்கு நாக்குல சனி போல இருக்கு. அவர் என்ன பேசினாலும் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவருக்கு எதிராக பிரச்சனையிலேயே போய் முடிஞ்சிருது. அதே மாதிரிதான் இன்னைக்கு அமைச்சர் கலந்து கொண்ட இந்த கிறிஸ்துமஸ் திருவிழால பேசின விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிருக்கு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். நான் கிறிஸ்துவன் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் நான் கிறிஸ்துவன், இந்து என்று அழைத்தால் நான் இந்து, முஸ்லிம் என்று அழைத்தால் நான் முஸ்லிம். எனக்கென்று சாதியோ மதமோ கிடையாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்று சொல்லிக் கொண்டே இருப்பேன். கிறிஸ்துமஸ் விழாவில் அமைச்சர் udhayanidhistalin. நான் கிறிஸ்தவன்னு சொல்றதுல பெருமைப்படுறேன்னு அமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சமத்துவம், சமநிலை, சமூக நீதி இது மாதிரியான விஷயத்தையும் நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. எல்லாமே ஓகே சார், சூப்பரா பேசிட்டீங்க, எல்லாமே ஓகே, படத்துல வரக்கூடிய டைலாக்ஸை அப்படியே சொல்லிக்கிறீங்க. இந்த சமத்துவம், சமநிலை, சமூக நீதி இப்படிலாம் சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு சார் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேணும்னு சொன்னீங்க? நான் கிறிஸ்தவன்னு சொல்றதுல பெருமைப்படுறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சனாதன தர்மத்தை நான் ஒழிப்பேன்னு சொன்னீங்கன்னா இதை பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் என்னன்னு நினைப்பாங்க? இதுவரைக்கும் நீங்களும் சரி, திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொன்னது கிடையாது. ஆனா ஒரு கிறிஸ்துவ பண்டிகை, ஒரு இஸ்லாமிய பண்டிகை விடாம எல்லா பண்டிகையினுடைய நிகழ்ச்சியிலும் நீங்க போய் கலந்துக்கிறீங்க, கேக் வெட்டுறீங்க, பிரியாணி சாப்பிடுறீங்க, இந்த நோன்பு கஞ்சிலாம் சாப்பிடுறீங்க. ஆனா ஹிந்து பண்டிகைகள்னு வரும்பொழுது மட்டும் வாழ்த்தே சொல்றது கிடையாது. இதெல்லாத்தையுமே மக்கள் எப்படி கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க? அண்ட் ஆல்சோ இந்த சமநிலை, சமத்துவம்லாம் சொல்லியிருந்தீங்க, இந்த சமூக நீதி எல்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஒரு பேச்சுக்கு உங்களால ஆர் ராசா அவர்களை திமுகவுடைய தலைவரா ஆக்க முடியுமா? திமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளரா திரு ஆ ராசா அவர்களை ஆக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த பொதுமக்கள் கேள்வி கேட்கறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்துன்னா ஒரு மாதிரியும் மற்ற மதங்கள்னா ஒரு மாதிரியும் இந்த மாதிரி பாரபட்சம் பார்த்து நீங்க பழகுறதுனாலையும் பாரபட்சம் பார்த்து நீங்க வாழ்த்து சொல்றதுனாலையும் தான் இந்த பாஜக மாதிரியான கட்சிகள் எல்லாருமே திமுகவை ஹிந்து விரோத கட்சின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரிதான் நீங்க இப்ப நடந்துக்கிறீங்களே. ஏன்னா நீங்க இது வரைக்கும் ஹிந்துக்கள் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொன்னதே கிடையாது, ஒரு முறை கூட வாழ்த்து சொன்னதே கிடையாது. நீங்க சொல்லிட்டு அதை டிலீட்டும் பண்ணிருக்கீங்க. அதையும் இந்த மக்கள் பார்த்திருக்காங்க, அதையும் நோட் பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் தான் இப்ப உங்ககிட்ட கேள்வியா கேட்கறாங்க. ஹிந்து பண்டிகைகளுக்கு மட்டும் ஏன் நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டேன்றீங்க? மற்ற பண்டிகைகளுக்கெல்லாம் நீங்க வாழ்த்து சொல்றீங்களே, ஹிந்து பண்டிகைகளுக்கு ஏன் நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டேன்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டா, ஹிந்து பண்டிகைகள்லாம் பாத்தீங்கன்னா அதுல லாஜிக்கு கிடையாது, அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்பும்படியாக இல்லை, அது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களா இருக்குது அப்படிங்கிற மாதிரி திரு ஆ ராசா அவர்கள் சொல்லியிருந்தாரு. சரி, ஓகே, இது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன், பகுத்தறிவோட நீங்க எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்கன்னு ஒத்துக்கிறேன். ஹிந்து பண்டிகைகளை மட்டும்தான் இது மாதிரிலாம் நீங்க பாப்பீங்களா? கிறிஸ்துவத்துல, இஸ்லாத்துல அதுல வந்து வரக்கூடிய பண்டிகைகள், நிகழ்ச்சிகள் அதுலலாம் நீங்க லாஜிக்லாம் பார்க்க மாட்டீங்களா? அதுல பகுத்தறிவுலாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா? பகுத்தறிவு சிந்தனை அப்படிங்கிறது ஹிந்து மதத்துல மட்டும்தான் உங்களுக்கு வேலை பார்க்குமா, மற்ற மதத்துல வேலை பார்க்காதா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பல பேர் கேள்வி கேட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றிலாம் நம்ம கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மதவாதின்னு சொல்லுவாங்க, நம்மள ஜாதியவாதின்னு சொல்லுவாங்க, நம்மள சங்கின்னு சொல்லிட்டு முத்திரை குத்திடுவாங்க. நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை கொஞ்சம் டெப்தா பார்க்கும்பொழுது திரு மாரிதாஸ் அவர்கள் சொன்ன விஷயம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. திமுக ஏதாச்சும் ஒரு இஷ்யூவை டைவர்ட் பண்றதுக்கு அவங்க கையில எடுக்கக்கூடிய ஆயுதமானது பெரியார், மொழி, மதம், இல்லைன்னா ஜாதி, இது மாதிரி விஷயங்கள் தான். இதுல ஏதாச்சும் ஒன்றத்தை கலப்பி விட்டு கோர் இஷ்யூவா இருக்கக்கூடிய விஷயத்துல இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மாரிதாசன் சொல்லியிருந்தாரு. அது உண்மைதான் போல இருக்குது. இப்ப அமைச்சர் உதயநிதி அவர்கள் இப்படி பேசினதுக்கு என்ன காரணம்னு சோசியல் மீடியால மக்கள் பேசிக்கிறாங்கன்னா, டெல்லியில திமுகவிற்கு ஏற்பட்ட அவமானம், தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா ஏற்பட்ட அசம்பாவிதங்கள், குறிப்பா இந்த மழை வெள்ள காலகட்டத்துல திமுக அரசனுடைய செயல்பாடுகள், இது எல்லாமே தமிழக மக்களிடத்துல பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுல இருந்து மக்களை டிவேட் பண்றதுக்காக தான் இதை மாதிரியெல்லாம் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இப்போ நீங்க சொல்லுங்க, அமைச்சர் உதயநிதி அவர்கள் கிறிஸ்துவ விழால கலந்துகிட்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுல அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, நானும் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் guys இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.